ஏன் அமுதா ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருக்காதடி, வா போயிட்டு வருவான். நம்ம வீட்டு விசேஷம், வேற யார் வீட்டு விசேஷம்?
யோ, அன்னைக்கே வந்து அவங்க பேசுனதெல்லாம் நான் கேட்கல நினச்சிக்கிட்டு இருக்கியா? தூங்குற மாதிரி இருந்துக்கிட்டு அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீ வேணா போய் கூட கும்பிடு போடு, என்னாலையெல்லாம் வந்து கூட கும்பிடு போட முடியாது.
என்னம்மா சொல்றீங்க? என்ன பேசுனாங்க?
மவனே மவனே, அதெல்லாம் ஒண்ணும் அவருங்க பேசலடா, நீ வேற. வெண்ண திரண்டு வர நேரத்துல தாலி உடைச்ச கதையா? நீ எல்லாம் கூடி வர நேரத்துல போட்டு உடைச்சிருவ போல இருக்கே.
மா என்னமாச்சு? என்னமா பேசுனாங்க? சொன்னாதானே எனக்கு தெரியும்.
அவ ஒரு லூசு கழுதப்பா, அவங்கள ஒண்ணும் சொல்ல கிடையாது.
நீங்க கம்முன்னு இருங்க. மா என்னம்மா சொன்னாங்க? எனக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் முக்கியம். உங்களை பழிச்சு பேசுற எந்த சொந்தமும் எனக்கு தேவை கிடையாது.
ஐயோ ஆண்டவனே, டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஏய் அவங்க என்ன தப்பாவா பேசுனாங்க? ஏன்னா நீ தானே கேட்டுக்கிட்டு இருந்தா சொல்லு.
என்னம்மா நடந்துச்சு சொல்லுங்கம்மா.
அடா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடா தம்பி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்க வந்தாங்கப்பா நீ இல்லாத நேரத்துல வந்துட்டு என்னங்க போன் பண்ணிக்கிட்டே இருந்தோம், போனையும் எடுக்கல ஒன்னும் எடுக்கல, நம்ம வேற தாலிக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்படி பண்ணா எப்படி அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் அமுதாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. அவங்க இருந்துட்டு உடம்பு முடியலன்னா ஆஸ்பத்திரி எதுவும் கூட்டிட்டு போலாம்ல அப்படின்னாங்க. இல்லைங்க அந்த மாத்திரை போட்டுருக்கு, இதை படுத்திருக்கா அப்படின்னு நான் சொன்னேன். அவங்களும் சரி இந்த மாதிரி தான் பிரச்சனைன்னு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் இதா இருந்திருப்போம். அன்னைக்கு போனும் எடுக்கலன்னு எங்களுக்கு பயமாயி போச்சு. இதுல வேற நீயும் வேற போன் எடுக்கலையா, அதனால பயந்துட்டாங்கப்பா. வேற ஒன்னும் கிடையாது. ஏன்னா பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க அவங்களுக்கும் கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கணும்ன்ற ஆசையெல்லாம் இருக்கும்ல, அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இவ லூசுக்கு இருக்க மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கா. நான் சொல்றது பொய்யா இருந்தா அதை அவகிட்டயே கேளு. என்ன அதானே சொன்னாங்க, சொல்லு. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க?
ஆமா அதான் சொன்னாங்க.
கேட்டுச்சுல?
வேற எதுவும் பேசுனாங்களாமா?
இல்லப்பா, அது பேசின விதம் சரியில்லை, அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஏடி நம்மளாம் இல்லாதப்பட்டவங்க, நமக்கே வந்து ஒருத்தர் இதா பேசிட்டோம்னா இல்ல ஒரு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நமக்கே அவ்வளவு கோவம் வருது. அவங்க எல்லாம் இருக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு கோவம் வருது ஒரு சாதாரண விஷயம். இதெல்லாம் போய் பெருசா பேசிக்கிட்டு இருக்கிற லூசு கிறுக்கி.
ஏதாவது நான் சொல்லிருங்கம்மா. இப்பயே எதா இருந்தாலும் வெள்ளம் தலை புரண்டு போறதுக்குள்ள நம்ம அது எதா இருந்தாலும் அணக்கட்டிடலாம். சும்மா வந்துட்டு தலை புரண்டு போனதுக்கு அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏண்டா நான்லாம் சின்ன வயசுல இருந்து கஷ்டத்தையே பார்த்து வளர்ந்தவன்டா. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆசை, என் ஒத்த மவனுக்கு பெரிய சம்பந்தம் பண்ணணும், பெருசா கல்யாணம் பண்ணணும், ஊரையே கூப்பிட்டு தடபுடலா விருந்து வச்சு பண்ணணும்னு அம்புட்டு ஆசை இல்லைதான்டா. நான் உங்ககிட்ட கேட்கறேன், இதை கெடுத்து விட்றாதீங்கடா, கெடுத்து விட்றாதீங்க.
சரி சரி போயிட்டு வாங்க. நான் எங்கன்னு கேட்டா இன்னும் உடம்பு நல்லாவில அதான் வரலன்னு சொல்லிருங்க.
நீயே ஒரு எட்டு வரலாம், ஆனா வரமாட்டேன்னு நீ புடிவாதம் பண்ற. சரி நானும் பையனை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், சரியா?
ம் ம்
அங்க போயிட்டு நான் என்னன்னு பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்றேன், சரியா? ஃபோன் பண்ணா அவங்க கிட்ட ஒரு வார்த்தையாவது பேசு, அப்பதான் அவங்க மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
ம்
வாப்பா வண்டியில ஏறி போலாம். சரி போயிட்டு வர அமுதா.
ஆ ஆ போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன்.
ஆ சரியா. அமுதாக்கா. ஆ வா மகா வா. என்னக்கா வேலையெல்லாம் முடிஞ்சுதா? சமையெல்லாம் முடிஞ்சுதா? எங்கம்மா இந்த சாப்பாடெல்லாம் ஆக்கி இப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்டு அனுப்பி வச்சுட்டு தனி பாத்திரம்லாம் கிடக்குது கழுவணும், இந்த துணிமணி துவைக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்குமா. ஓ சரிக்கா சரிக்கா. எங்கிட்டு கிளம்பியாச்சு போல இருக்கு தோட்டத்துக்கா? அண்ணே ஊர்ல இருந்து வந்திருக்குக்கா. அப்படியா? துரை வந்திருக்கு அப்படியா? ஆ ஆமாக்கா, இப்போதான் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதான் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சான், இந்த பால் காய்க்கிறதுக்கு சொல்லிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க. அடடே பரவாயில்லையே, அப்போ உனக்கு செலவு இருக்குது. இதுல என்னக்கா இருக்கு, வீடு பால் காய்ச்சிருக்காங்க, ஒரு பீரோவோ ஒரு கட்டில ஏதோ ஒன்று வாங்கி வைக்க வேண்டிதான். சரி சரி. என்ன எங்கிட்டு?
அதாக்கா காலையில இவர் வந்தவரை காப்பி தான் குடிச்சாரு. தோட்டத்துக்கு போவோம் வாங்க மச்சான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாரு. நானும் சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு இந்த சமைச்சு வச்சுட்டு போனை அடி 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 அடின்னு அடிக்கிறேன். ஃபோன் தான் வந்துடுறேன், இந்த 2 நிமிஷம் இந்த 2 நிமிஷம்னு சொல்லிட்டு இதா எவ்வளோ நேரம் ஆகி போச்சு பாருங்க. அதான் இன்னைக்கு இவங்க வர மாதிரி தெரியல, ஆக்கி வச்சுதான் ஆறி போயிடும் அப்படின்னு சொல்லி தான் சரி தோட்டத்துக்கே கொண்டு போய் அங்கேயே வச்சு சாப்பாடு போட்டு கூட்டிட்டு வருவோன்ட்டு தான் நான் எதை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். சரி சரி, மச்சான் வந்தோடனே தோட்டத்தில் சுற்றி காட்டுறாரு போல இருக்கு. ஆமாக்கா, வந்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சுல்ல, அதான் சரி தோட்டத்தெல்லாம் போய் சுற்றி காட்டிட்டு அப்புறம் ஊருக்கு எதுவும் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தேங்காய்லாம் பறிச்சு போடுங்கன்னு சொன்னேன். அண்ணனுக்கு ஊருக்கு கொடுத்து விடுவோன்னு. ஏன்னா அங்கிட்டலாம் தேங்காய் விலை வேற போல ஏறி போச்சுல்ல, அதான் சரி அதெல்லாம் கொண்டு போட்டுன்ட்டு அதெல்லாம் பறிச்சு போட சொன்னேன். அதனால அங்கே போயிட்டாங்க. சரி சரி, ஊர்ல இருந்து அண்ணன் வறுக்கி டீ தூள் எல்லாமே கொண்டு வந்திருக்குக்கா. நான் கொண்டு வருவோன்னு பார்த்தேன். நான் அண்ணன் வந்திருக்கணும்னு சமையல் கட்டிலே இன்னைக்கு எனக்கு நேரம் சரியா போச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பத்திரிக்கை வைக்கிற போது எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா சரிம்மா. எங்க அண்ணனும் அரவிந்த் என்ன வேலைக்கு போலியா இன்னைக்கு அரவிந்த்? இல்லைம்மா, இன்னைக்கு பொண்ணு வீட்டில் தாலிக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க, அதான் சரி இன்னைக்கு அவங்க அங்கே போகிறாங்க. அப்போ நீங்கள் போகலையா? இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால போகல. உடம்பு முடியலையா? உடம்பு முடியலன்னா சொல்லலாக்கா, நாங்கள் ஏதாவது செஞ்சு கொண்டு வந்திருப்பேன்ல. அட ஒன்றும் இல்லை, சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. உடம்பு கொஞ்சம் சட சடன்னு இருக்கு, அதுதான் சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நம்ம வந்து அங்கே படுத்துக்கிட்டோம்னா அப்புறம் அவங்களுக்கு அது சிரமம் இல்லை, அதுதான் நான் இருக்கிறேன் நீங்கள் போங்கன்னு சொல்லி ரெண்டு பற்றியும் அனுப்பி வச்சுட்டேன். ஓ சரிக்கா சரிக்கா சரிக்கா. அங்கே அண்ணனும் அவங்களும் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியல. சரி நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, பார்த்துப்போ. ஹாய் மா, வாமா. ஆ அங்கேயே நில்லு, வாரேன். வாமா வா வா. என்ன சொல்லவும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ பாட்டுக்கு கிளம்பி வந்துட்ட. ஏண்டி பெத்தவ வந்தானே பிள்ளைங்க அம்பிட்டு சந்தோஷத்தோட வாமா வாமான்னு நீ ஏண்டி வந்தன்ற மாதிரி கேட்கற? அது இல்ல, சொல்லியிருந்தா நான் வீட்டுல இருந்திருப்பேன்ல, வேலைக்கு வராமன்னு சொல்றேன். இல்ல இன்னைக்கு லீவு, அதான் சரி வீட்டுல இருந்துக்கிட்டு என்ன பண்றது, அதுவும் இல்லாம நீ ஒத்தால என்ன பண்றியோ ஏது பண்றியோ, வீடு வேற பால் காய்ச்சணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கேன்ட்டு தான் நான் வந்துட்டேன். இப்பயாவது வரணும்னு தோணுச்சு. மாப்பிள்ளை எங்க வேலைக்கு போயிட்டாரா? புள்ள என்ன பள்ளிக்கூடம் போயிட்டாளா? அவர் தான் ஊருக்கு போயிருக்காரே பத்திரிக்கை வைக்கணும்னு. எங்க? அதான் மகா ஊருக்கு தான் போயிருக்காரு. அப்படியா, சரி சரி, வச்சுட்டு வரட்டும், வச்சுட்டு வரட்டும். நானும் என்ன பண்றீங்களோ ஏது பண்றீங்களோ, பெரிய ஆளுங்க யாரும் இல்ல, ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவீங்களோன்ட்டு தான் ஓடி வந்தேன். இந்தா ரெண்டு பக்கம் தான் இருக்குது, அதையும் இலைய பறிச்சு போட்டு வரேன். ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோம், அங்கே போயிட்டு மற்றதை பேசிக்கலாம். முடிச்சுட்டு ஓடியாந்துடுறேன். வேலை இருந்தா பாருமா, நான் தான் அப்படியே உட்காந்துருக்கேன். இரு இரு, அவ்வளோதான் தான், ரெண்டே இதுதான், அந்த இதை மட்டும் முடிச்சு விட்டு வந்துடுறேன் இரு. ஆ சரி சரி, பார்த்து போ பார்த்து போ. ஆ சாப்பிட்டியா? ஆ வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன். அந்த ஆரஞ்சு மரத்துக்கிட்ட பாரு, என் பையன் இருக்கும், அதுல சாப்பாடு வேணா இருக்கும், எடுத்து போட்டு சாப்பிடு. ஆ நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், வேலையை முடிச்சுட்டு வா சாப்பிடுவோம். சாப்பாடு ஆக்கி இருக்குது. இந்த தங்கம் சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை. தங்கம் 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 எந்திரி தங்கம். என்ன செவந்தி, என்ன அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்ச சமைக்கிறேன்ட்டு அப்புறமேட்டு ஒன்றும் செய்யல. நான் தான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். எந்திரி சாப்பிடுவான். எனக்கு பசி இல்லை, நீ சாப்பிடு. பசி இல்லையா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நேத்து ஒரு புடி சாப்பாடு தான் சாப்பிட்ட, இன்னைக்கு காலையில இருந்து சாப்பிடவும் இல்லை, இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிற. நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், எந்திரி எந்திரி சாப்பிடுவேன். வேணா செவந்தி, நீ சாப்பிடு செவந்தி. ஏன் உடம்பு கிடம்பு முடியலையா? முடியலன்னா சொல்லு, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோம்.
உடம்பு முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டா சரியாயிடும். மனசு சரியில்லை, எங்கிட்டு போனா சரியாகும்? என்ன தங்கம், நீயே இப்படி சொன்னா எப்படி? நானே பல கஷ்டத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீ இருக்கின்ற ஒரே தைரியத்துல தான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீயே இப்படி மனசு விட்டு பேசினா எப்படி?
இல்லை செவந்தி, நான் கெட்டவளாக இருக்கும்போது நாக்குல நரம்பு இல்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசணும்னு சொல்லுவாங்கல்ல, நரம்பு இல்லாமல் எல்லாத்தையும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினேன். எல்லாரோட மனசும் எம்பிட்டு வருத்தப்பட்டிருக்கும், எம்பிட்டு கஷ்டப்பட்டிருக்கும்னு ஒரு நிமிஷம் கூட நான் அடுத்தவங்களை பத்தி யோசிக்கல. என்னை பத்தி, என் நலனை பத்தி மட்டும்தான் யோசிச்சேன். ஆனா இன்னைக்குதான் புரியுது, அடுத்தவங்களை பேசினா இல்ல, நம்ம ஒரு சொல் சொன்னா கூட அவங்க மனசு எம்பிட்டு வலிக்கும்னு நம்ம அந்த இடத்துல நின்று அதை அனுபவிச்சா மட்டும்தான் புரியுது.
யார் என்ன சொன்னா?
நான் நல்லா காசு பணம் எல்லாம் இருக்கும்போது என் புருஷனை ஒரு நாள் கூட நான் மதிச்சது கிடையாது. அந்த ஆளு ஒரு வேலைக்கார மாதிரி தான், காசு சம்பாதிச்சிட்டு வந்து கொடுத்தா போதும்னு அப்படின்ற மாதிரி அந்த ஆளை நான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் என்னால் அவர் அனுபவிச்சதெல்லாம் பேசும்போது தான் நான் எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கேன்னு புரியுது. ஆனா ஒவ்வொரு வார்த்தையும் ஈட்டியால பாய்க்கிற மாதிரி பேசுறாரு. இதெல்லாம் கேட்டும் கூட உயிரோட இருக்கணுமான்னு தோணுது. பேசாட்டுக்கு செத்துடலாம் போல இருக்குது. வாழும்போது எம்பிட்டு நரகமா இருக்கு தெரியுமா? கெட்டவளா இருக்கும்போது கூட யாராவது என்னைய பேசினா அதை காதுல கூட வாங்கிக்க மாட்டேன். எவன்டா இவன் நம்மள பேசுறதுக்கு அப்படின்னு தூக்கி வீசிட்டு போயிடுவேன். ஆனா இன்னைக்கு எல்லா சொந்தமும் எனக்கு வேணும்னு இந்த வயசான காலத்துல தான் தோணுது. ரத்தம் சூடா இருக்கும்போது காசுதான் முக்கியம், சொந்தம் வந்து முக்கியமே கிடையாதுன்னு தோணுச்சு. ஆனா ஓடி ஆடி ஓஞ்சதுக்கு அப்புறம் தான் உறவுனா என்ன, உறவோட அருமைனா என்னன்னு புரியுது. இந்த நேரத்துல எந்த சொந்தமுமே இல்லாம இருக்கிறது நரகமா இருக்கு. இதுக்கு பேசாட்டுக்கு நான் வெளியவே வராம ஜெயிலுக்குள்ளே இருந்திருக்கலாம். எல்லாரும் தூரத்துல இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டாவது இருந்திருப்பேன். ஆனா இன்னைக்கு எல்லாருமே பக்கத்துல இருந்தும் அவங்கள ஒரு வார்த்தை கூட உரிமையா கூப்பிட்டு பேச முடியலையேன்ற நரக வேதனையா இருக்கு. ஆனா எனக்கு இப்ப புரியுது, வாழும்போது நம்ம நல்லது பண்ணாதான் சாகும்போது நமக்கு நல்லது கிடைக்கும். ஆனா நான் வாழ்ற போது எல்லாத்தையும் அழ வச்சு எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தினேன். அதுக்கான பலனை இப்ப நான் அனுபவிக்கிறேன். ஆனா முடியல, என்னால சத்தியமா முடியல.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரியா விடு. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க. என் பையனுக்கு தான் நான் அம்பிட்டு செஞ்சேன் பாரு, நன்றி கெட்ட பையன் என்னை ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தானே ஒரே அடியாக தூக்கி வீசல. அதுதாம்மா காலம். ஒருத்தருக்கு நம்ம வேணுன்றதும் வேணான்றதும் அவங்கவுங்க சூழ்நிலையும் அவங்கவுங்களோட நிலைமையும் பொறுத்து தான் இருக்கு. நம்ம அதில் போய் விதிவிலக்காக இருக்க முடியுமா? விடு, என்னைக்காவது ஒரு நாளும் நம்மளை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் ஆவாங்க. அன்னைக்கு பார்த்துக்கலாம் விடு. சாப்பாடு இருக்கு, சாப்பிடு, எந்திரி. நமக்கு உடம்பு முடியலன்னா யாரும் நமக்காகலாம் வந்து நிற்க மாட்டாங்க. உனக்கு நான், எனக்கு நீ தான். நீ இருக்க தைரியத்துல தான் ஊர் பேர் தெரியாத இந்த ஊர்ல வந்து உட்காந்துருக்கேன். நீயும் இல்லைன்னு வையே, என் கதி என்ன ஆகுனே தெரியாது. எந்திரி தங்கம், சாப்பிடுவோம். சரி சாப்பாடு போட்டு வரேன், ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். எந்திரி, போட்டு வா. தென்னைய வச்சா இளநீர், புள்ளைய பெத்தா கண்ணீர்ன்றது கதை தான் அந்த காலத்திலேயே சரியா எழுதி வச்சிருக்காங்க.
இந்தாங்க மச்சான் குடிங்க.
ஐயோ எதுக்கு மாப்பிள்ள இவ்வளோத்தையும் வெட்டிக்கிட்டு வந்துட்டு ஏதோ ஒண்ணு வெட்டுனா போதாதா?
அட நீங்க வேற, உங்க தங்கச்சி வேற இன்னும் நான் ஒரு 30 தேங்காய் 40 தேங்காய் அறுத்து போடுங்க, அண்ணனுக்கு ஊருக்கு கொண்டு போகணும், ஊர் பட்டது இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அதெல்லாம் பறிக்கணும். இது இளங்கையா இருக்கு, சரி இளநியா இருக்கா, நல்லா வழுக்கையா இருக்கும் உங்களுக்கு கொண்டு வந்தேன். நல்லா தண்ணி இருக்கும், குடிங்க.
ஐயோ என்ன மாப்பிள்ள நீங்க வேற.
சரி நீங்களும் குடிங்க. நாங்க என்ன இளநியா குடிக்காம இருக்கிறோம்? நம்மளாம் நினைச்சோன்னே மரத்துல ஏறி பறிச்சு போட்டு அந்த நிமிஷத்துல குடிச்சு போடுவோம். உங்களுக்கு தான் அங்க காசு கொடுத்து வாங்கணும், நீங்க குடிங்க.
அம் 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 அம். அப்பா மாப்பிள்ள தண்ணி சூப்பரா இருக்குங்க, நல்லா தித்திப்பா இருக்கு.
நல்லா இருக்கும் மச்சான், குடிங்க குடிங்க. குடிச்சுட்டு தேங்காய் ரெண்டா பொளந்து தரேன், அந்த தேங்காய் சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
சரி சரி சரி.
ஊருக்கெல்லாம் தட்டு தம்பளெல்லாம் வைக்கணும்ல மச்சான்?
ஆ ஆமா மாப்பிள்ள.
அதுக்கெல்லாம் காசு கொடுத்து தேங்காய் வாங்கிட்டு கிடக்கணும். ஒரு 50 தேங்காய் பறிச்சு போட்டுறேன். அப்புறம் நாங்க ஊருக்கு வருவோம்ல, அப்போ ஒரு 50 தேங்காய் கொண்டு வந்துடுறேன்.
ஐயோ எதுக்கு, இங்க இருந்தா கூட நீங்க ஒரு வியாபாரம் பண்ணுவீங்க. அவ்வளோ தேங்காய் வச்சுக்கிட்டு நாங்க அங்க என்ன பண்ண போறோம்?
அட இது ஓடு பிரிக்காம இருந்துச்சுன்னா அது பாட்டுக்கு கிடக்கும். நேர நேர்குத்தா வச்சிருங்க. அது கீழே சாட்சி எதுவும் போட்டீங்கன்னா தான் அழுகி போகும். இல்லைன்னா மற்றபடினா நல்லா இருக்கும்.
ஓ சரி சரி.
அதுவும் இல்லாம சாப்பாடெல்லாம் சொல்லியிருக்கேன். நீங்க எப்படியும் தேங்காய் சட்னி தேங்காவில் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. தட்டு தாம்பளத்துக்கு தேங்காய் வேணும். அந்த நேரத்துல காசு கொடுத்து வாங்குறது மிச்சமாகும்ல.
அதுவும் சரிதான்.
அப்புறம் காய்கறி எல்லாம் எதுவும் வேணும்னா சொல்லுங்க. வீட்லயே சமைக்கிறது நீங்க ஏதாவது காய் பருப்பு அது இதுலாம் வேணும்னா சொல்லுங்க. இங்கெல்லாம் விலை கம்மி தான், இங்க இருந்தே வாங்கிட்டு வந்துடுறோம் நாங்க.
அட அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்பிள்ள, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அட நீங்க வேற, யார் வீட்டு விசேஷம்? என் மச்சான் வீட்டு விசேஷம். இதுல போயெல்லாம் கணக்கு பார்க்க முடியுமா? இங்கெல்லாம் பருப்பெல்லாம் விலை கம்மி தான், விளையிற இடத்துல நான் வாங்கிட்டு வந்துடுறேன். என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, லிஸ்ட் மட்டும் போட்டு கொடுங்க, மொத்தமா இங்கே வாங்கிட்டு வந்துடுறேன். சும்மா அங்க நீங்க காசு செலவு பண்ண வேணாம்ல. ஒரு 15 மிச்சமானுச்சுனாலும் உங்களுக்கு ஒரு பிரோஜனம் ஆகும்ல. சாமிக்கிட்டையும் சொல்லியிருக்கேன், அங்கேயும் தோப்புல காயா பார்த்து பறிக்க போடியா அப்படின்னு. அதனால அது அங்கேயும் தேங்காய் கிடக்கியா, அதெல்லாம் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. அப்புறம் அந்த சாமிக்கு பூவு அது இதுன்னு வேணும்னாலும் சொல்லுங்க, நம்ம தோப்புலயே இருக்குது, எல்லாமே பறிச்சு போட்டு எடுத்துட்டு வந்துடுறோம்.
ஆ ஆ சரி மாப்பிள்ள.
தயக்கெல்லாம் படாதீங்க மச்சான், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லுங்க, அதெல்லாம் செய்வோம், செய்யாமலாம் இருக்க மாட்டோம்.
இப்ப இருக்க சூழ்நிலையில அதை இதுன்னு வாங்கிட்டு காசு.
ஆமா ஆமா, இப்ப உங்ககிட்ட நாங்க என்ன காசா கேட்டோம்? ஏன் மச்சான் வீட்டு விசேஷத்துக்கு நான் செய்ய மாட்டேனா? இன்னத்துக்கு அது அவங்க எங்க அக்கா தானே, அதெல்லாம் நாங்க செஞ்சிருவோம், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி, அந்த இளநியை குடிச்சிட்டீங்களா?
ஆ குடிச்சாச்சு குடிச்சாச்சு.
சரி இருங்க, அடுத்த இளநியை வெட்டி தரேன்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
அட இருங்க மச்சான், குடிங்க மச்சான்.
ஒரு காலத்துல இந்த மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டான்னு சொல்லிதான் என் தங்கச்சி கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு பேசாம இருந்தேன். ஆனா இன்னைக்கு எம்பிட்டு தங்கமான பையனா இருக்கான்.
இந்த மாமனும் மச்சானும் எங்கிட்டு போய் தொலைஞ்சாங்க? போன் பண்ணா இந்த வந்துடுறேன் இந்த வந்துடுறேன், தென்னந்தோப்புல இருக்கேன் தென்னந்தோப்புல இருக்கேன்றாங்க. தோப்புக்கு வந்து பார்த்தா எங்கிட்ட இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குதே. சாப்பிடவும் வரல, ஒன்றும் வரல. அங்க பாத்தியா இளநீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறத? சாப்பிட்ற நேரத்துல இளநியை குடிச்சா சோறு எப்படி இறங்கும்?
அம் அம்
ஏங்க ஏங்க,
ஐயோ மகா வந்துருச்சா? ஏமா
சாப்பிட வரலையா? எம்பிட்டு நேரம் ஆக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கிறது.
அதுக்குன்னு தேடிக்கிட்டே வண்டியா? இந்த மச்சானுக்கு இளநீ பறிச்சு கொடுப்போன்ட்டு இங்க இருந்தேன்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு, வாங்க. சாப்பாடு ஆறி போச்சு, எவ்வளவு நேரம் உட்காந்துக்கிட்டே இருக்கிறது? அண்ணே வாண்ணே சாப்பிடுறதுக்கு.
அந்த வரம்மா.
நல்லா போச்சு போ. சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு நான் உட்காந்துருக்கேன், இளநியை குடிச்சு வயித்தை நரைச்சு வச்சுக்கிட்டு. ஷோ, உங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? சரி, நம்ம போய் சாப்பாடுலாம் எடுத்து வைப்போம், வரட்டும்.
இப்படிதான் மச்சான் தோட்டத்துக்குன்னு நான் வந்துட்டேன்னு வைங்க, எனக்கு இங்கேயே நேரம் சரியா போயிடும். சாப்பாடு தண்ணி எல்லாத்தையும் மறந்துடுவேன். மகா தான் நேரத்துக்கு சாப்பாடு கட்டிக்கிட்டு வரும். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கூப்பிடும். நான் வரலையா, இவங்க வர மாதிரி தெரியல, நம்மளே எடுத்துக்கிட்டு போயிடுவோம்னு இப்படிதான் எடுத்துக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் திட்டி தான் நான் சாப்பிடுவேன்.
நேர நேரத்துக்கு சாப்பிடணும்ல.
எங்க இங்க வந்தா நமக்கு எங்கிட்டுமே போறதுக்கு நேரம் இருக்காது மச்சான். அதான் நீங்களே வாத்தீங்கல்ல, வந்தோடனே இந்த தண்ணி பாய்ச்சோம், இந்த இளநீ பறிச்சோம், இந்த இந்த வேலையை அப்படி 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 வேலை சரியா இருக்கும் நேரம். சரி சரி வாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் லேட் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுத்துருவா. வாங்க போவோம்.
ஆ ஆ நம்ம தங்கச்சி மாப்பிள்ளை சாப்பிடலன்னு சொல்லி சாப்பாடு கட்டி எடுத்துக்கிட்டு வருது. நம்ம வீட்லேயும் ஒருத்தி இருக்கா, சாப்பாட்டுக்குன்னு போனால் காசு எங்க காசு எங்க, என்ன கம்மியாக இருக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஆட்டம் கட்டுவா. என்னத்த சொல்ல, ஒவ்வொருத்தர் தேடிக்கிற வாழ்க்கை. ரெண்டு பேர்த்தையும் பார்க்கறதுக்கே அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. காலத்துக்கு இவங்க அதே மாதிரி இருக்கணும்.
வந்து
என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, அவங்க வரலையா?
இன்னும் உடம்பு நல்லா இல்லைங்க, அதான் கூட்டிட்டு வரல.
ரொம்ப நல்லா இல்லையா? இன்னும் சரியாகலையா?
இல்லைங்க, இன்னும் சரியாகல.
ஆஸ்பத்திரி எதுவும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல?
ஆஸ்பத்திரிக்கு தான் வர சொன்னேன், எங்க வராங்க? நான் தான் மாத்திரையை போட்டா சரியாயிரும், மாத்திரையை போட்டா சரியாயிரும், இந்த மெடிக்கல்ல மாத்திரையை போட்டுக்கிட்டு அப்ப பார்த்து கிடக்குறா.
ஓ சரி சரி சரி, சொல்லிருந்தீங்கன்னா நான் காரையாவது எடுத்துட்டு வந்து கூட்டிட்டு வந்திருப்பேன். என்ன நீங்க?
இல்லைங்க சம்மதி, இருக்கட்டுங்க, இதுல என்ன இருக்குங்க?
ஓ சரி சரி.
இங்க நமக்கு சொந்தங்களா?
இவர் தான் நம்ம குடும்பத்து ஆசாரி. இவர்கிட்ட தான் நம்ம எப்பயுமே வந்து நகை கொடுக்கறது எல்லாமே செய்யறது எல்லாமே.
ஓ சரி சரி சரி, ஆ சரிங்க சம்மந்தி.
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துடலாம். பிள்ளைக்கு நல்லபடியா தாலி செஞ்சு கொடுங்க, உங்களை நம்பி தான் எல்லாம் பண்றோம். அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க, சீரும் சிறப்புமா பண்ணிடுவோம். சரி உட்காருங்க. இந்த மாதிரி வந்தவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணு போ.
ஆ சரிங்க.
வாயா வந்து உட்காரு வா.
அட நம்ம எல்லாம் உட்காந்து பேசுவோம், பெரியவங்க அவங்க சின்ன பிள்ளைங்க, அவங்க ஏதாவது தனியா பேசுவாங்க.
எம்மாடி லைலுமா, மாப்பிள்ளைய கூட்டிட்டு உள்ள போ.
சரிங்கப்பா, வாங்க.
போட்டு அப்படியே நின்னுகிட்டு இருக்க, போ போ.
வாங்க உட்காருங்க.
யாருடா இங்க உட்காந்துருக்குதுன்னு பார்த்தா நீதானே? ஆ வா சிம்ரன் வா. என்ன இந்த பக்கம்? என்ன இந்த பக்கமா? என்னடி பேசிக்கிட்டு இருக்க? நாங்க எப்பயுமே இங்கிட்டு தான் மீனை பிடிக்கிறதா அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருப்போம். நீ தான் இங்க வந்து உட்காந்துருக்க. என்னால் இல்லாத திருநாளா? என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகல, துணி துவைக்க வந்தேன். துணி துவைச்சிட்டு இந்த காய போட்டுட்டு இதான் உட்காந்துருக்கேன். அப்படியா? சரி சரி. நானும் தான் துணியை துவைப்போன்னு பார்த்தேன். அப்புறம் இன்னைக்கு உடம்பெல்லாம் முடியல, நாளைக்கு தான் துவைக்கணும்.
ஏன் முகமெல்லாம் ஒரு வாட்டமா இருக்குது, என்னாச்சு?
அட ஒன்றும் இல்லை.
பையனுக்கு கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
போகுது போகுது.
ஏண்டி ஒரு குரல்ல ஒரு சொரமே இல்லாம இருக்கு,
என்னத்தை நான் போய் பேசுறது,
என்னாச்சு சொல்லு.
என்னன்னு தெரியலடி. கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுலேருந்தே மனசே ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது. இது சரியாக வருமோ என்னவோன்னு.
என்ன எல்லாமே பேசி நீங்களா பார்த்தது தானே, அப்புறம் என்ன சரியா வருமானு ஒரு யோசனை?
இல்லடி, கல்யாண பேச்சு எடுத்ததுலேருந்தே ஒரே நெருடலாக இருக்குது. அதான் என்னன்னே தெரியல.
ஆடா, நானும் பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். நானே கல்யாணம் பண்ணி கொடுத்தா அடுத்த வீட்டுக்கு போயிடுவாமே, புள்ள எப்படி இருக்குமோ என்ன ஆகும், குடும்பம் எப்படி அமையுமோ நினைச்சு நானா வருத்தப்பட்டா ஒரு நியாயம் இருக்கு. உன் வீட்டுக்கு தானே மருமக வரப்போகுது, என்னமோ நீ உன் பையனை கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பொம்பளை பிள்ளைய பெத்த நாங்களே வருத்தப்படாம இருக்கோம், ஆம்பளை பையனை பெத்துக்கிட்டு நீ இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க.
இல்லடி, பையனை கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டோமா, துரு துரு துருன்னு ஏதாவதுனாலும் பண்ணிக்கிட்டு இருப்பான். அது எதுனாலும் அந்த மனசுக்குள்ளெல்லாம் வச்சுக்க தெரியாது. அந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் வீட்டுக்கு வர மருமகளும் நல்லபடியாக அமைஞ்சா அது போதும். நம்ம காலம் முடிஞ்சு போச்சு, அவன் நல்லா இருக்கணும். அதான் ஒரே யோசனையாக கிடக்கு.
இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டா வேலைக்கு ஆகுமா? கல்யாணம்னா எல்லாரோட வாழ்க்கையிலையும் நடக்கிறது தான் ஒண்ணுதானே, என்னமோ நடக்காத ஒண்ணு நடக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் அவன் மனசுக்கு நல்லதே நடக்கும். என்னைக்கோ அவங்கவுங்க மனசு போலதான் அவங்களோட வாழ்க்கை அமையும். ஏன் உன் வாழ்க்கையில நடக்காத பிரச்சனையா, இல்ல என் வாழ்க்கையில நடக்காத பிரச்சனையா? உன் வாழ்க்கையில நீ கல்யாணம் பண்ணி வந்ததுல இருந்து உன் புருஷன் வச்சுக்கிட்டு எவ்வளவு அவதிப்பட்ட, இப்போ உன் பேச்ச கேட்டு இருக்கலையா, உன் வாழ்க்கை ஓடலையா, ஒரு பிள்ளைக்கு இப்ப கல்யாணம் இது பண்ண போற, இப்படியா பயந்துகிட்டு கிடக்கிற? ஊர்ல உள்ள யாரையும் சொல்றது என்ன, என்னைய எடுத்துக்க, என் புருஷன் எவ்வளோ குடிகாரன் உனக்கே தெரியும். 10 ரூபா இருந்தாலும் அந்த 10 ரூபாய் எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்துடுவான். பாத்திரம் இருந்தா அதையும் அடகு வச்சு குடிச்சிட்டு வருவான். என் ஒத்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் அந்த மீன் வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு அவளையும் படிக்க வச்சு இன்னைக்கு ஒரு வேலை வெட்டி பார்க்க வச்சு இவ்வளோ தூரம் பண்ணி இப்போ ஒரு கடையை வச்சிருக்கேன்னா அதுக்கு யார் காரணம்? நம்ம சாமர்த்தியம் தானே. அப்படித்தாம்மா எல்லார் வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். வீட்டுக்கு வீடு வாசப்படித்தான். அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? குடும்பம்னா ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம போய் பெருசா எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கவே வாழ்க்கையே ஓட்ட முடியாது. நீ எதை பத்தி யோசிக்காத, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, சரியா? அவங்க பாட்டுக்கு நல்லா இருப்பாங்க.
இல்லடி, நம்ம தகுதிக்கு ஏத்தாப்புல ஒரு வரம் பார்த்துருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்போம். அதுவும் நமக்கு மீறின சொந்தம். அவங்க இப்பயே மதிக்க மாட்டேங்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளை மதிப்பாங்களோ என்னவோ, அதான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என் புருஷனை பற்றி உனக்கே தெரியும். அந்த ஆளுக்கு இந்த சூது அதெல்லாம் தெரியாது. யார் சிரித்து பேசினாலும் சிரித்து பேசுகிற மனுஷன். எனக்கே ஒன்று ஆகி போச்சுன்னா அந்த மனுஷன் என்கிட்ட பேசுகிற மாதிரி அங்கெல்லாம் போய் பேச முடியுமா, வைக்க முடியுமா?
அந்த மனுஷனை யாராவது பார்த்துப்பாங்களா? அதான் எனக்கு அதே ஒரு யோசனையாக இருக்குது.
அட இதுக்கெல்லாம் நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. இந்த காலத்துல எல்லாம் எதை பத்தி யோசிக்க கூடாது. பிள்ளைங்க பார்க்கும் வைக்கும்னு நம்ம காலம் இருக்க வரைக்கும் நம்ம ஓட்டிக்க வேண்டித்தான். நீ என்ன பையனை பெற்றதுனால இப்படி வருத்தப்பட்டு பேசுற? நானும் பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். அடுத்த வீட்டு கட்டி கொடுத்துட்டு எங்க ரெண்டு பத்தியும் பார்த்துக்க நாதி இல்ல. நானும் இப்பயே அந்த மனுஷன் சொல்லிட்டேன், நான் கீது மண்டையை போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீயும் என் கூடயே வந்து மண்டையை போட்டுரு, இல்லைன்னு வச்சுக்க நான் இல்லைன்னா உன் பொழப்பு நாரி நாத்தெடுத்து போயிடும் அப்படின்னு தான் சொல்லிவிட்டேன். நாங்களும் வாழ்க்கைய பத்தி கவலையே படுறது இல்ல. வாழ்ற வாழ்க்கை எங்கிட்டு போகுதுன்னு கூட தெரியாது. சந்தோஷமா இருந்துட்டு போகணும். இதை விட்டுவிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத. அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்க அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம நம்மள பார்த்துக்க வேண்டித்தான், அவ்வளவுதான்.
உங்ககிட்ட பேசணுன்னே தான் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது சிம்ரன். இல்லைன்னா மனசுக்குள்ளே ஏதோ ஒரு நெருடல் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
உனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கல்யாணம் வேற ஆக போகுது, அடுத்து என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் காசு அது இதுன்னு அந்த கவலை தான் உனக்கு இப்படி இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாம்மா, அது வேற ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருக்குது. 15 பவுண்டில் தாலி இது போடணுன்றாங்க, காசு வேற வேணும், என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியலை.
அவ்வளோதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் புருஷனுக்கு தெரியாம நான் ஒரு 2 லட்ச ரூபா சேர்த்து வச்சிருக்கேன் என் புள்ள கல்யாணத்துக்குன்னு. அதை வேணா கொடுக்குறேன், அதை வச்சு ஏதாவது பண்ணுங்க. அப்புறம் காசு இருக்கும்போது பொறுத்து கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. நான் கையில வச்சிருந்தாலும் எதுவும் செலவு பண்ண போறதில்ல. என் பிள்ளைக்கு இப்போதைக்கு மாப்பிள்ளை பொண்ணும் பார்க்க போறதில்ல. கல்யாணம் ஆகும்போது கூட நான் வாங்கிக்கிறேன். என்ன சொல்ற?
நீ கேட்டதே ரொம்ப சந்தோஷம். இருக்கிறத வச்சு ஏதோ ஒன்று பண்ணுவோம், இல்லாத பட்சத்துக்கு ஏதாவது வீட்டை அடகு வச்சுக்கலாமா இல்லை ஏதோ ஒன்று பண்ணுவோமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் நமக்கு எப்படின்னு.
என்கிட்ட எல்லாம் இல்லைன்ற ஒரே குறை தான். என்கிட்ட எல்லாம் இருந்தா கொடுத்து போடுவேன், உனக்கே தெரியும். அப்பெல்லாம் பிள்ளைய வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பேன். இந்த பத்திரகாளி அக்கா வீட்டில் இந்த பொம்மை துணிமணின்னு எல்லாம் கொடுப்பாங்க என் பிள்ளைக்கு. நீ எத்தனை தடவை சோறு இல்லாத நேரத்துல சோறு போட்டிருக்கீங்க? அதெல்லாம் மறக்க முடியுமா? அந்த சாமி அவங்க அம்மானா என் பிள்ளைய வளர்த்த முக்காவாசி அவங்க தான். அப்படியே அவங்களையே தான் வளர்த்தாங்க. நான் ஒண்ணுமே இல்லாம அம்புட்டு கஷ்டப்பட்டேன். அதனாலதான் அவங்களா உதவுனாங்க. இன்னைக்கு நம்ம இல்லைன்னா உதவுறான், அவ்வளோதான். வேணும்னா சொல்லு, நாளைக்கே கொண்டு வந்து தாரேன். செலவு கல்யாணத்தை முடிங்க, அப்புறம் கூட பாத்துக்கலாம்.
சரி சிம்ரன்.
சரி வா, எங்க வீட்டுக்கு வந்துட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு போவ.
இல்லைம்மா, இந்த துணி வேற காயுது, நான் அதை எடுத்துக்கிட்டு வேற போகணும். காற்றுக்கு அங்கிட்டு இங்கிட்டு பறந்து இது உளுந்துற போகுது.
ஆட அது காயறதுக்கு இன்னும் எம்புட்டு நேரம் கிடக்கு. இப்பதான் துவைச்சு போட்டிருப்ப, இந்த ஈரமா தான் இருக்குது, இன்னும் வெயில் கூட இல்ல. வா வா, வந்து டீயை குடிச்சுட்டு போவ.
இந்த வாரேன்.
சாமியனே வாங்க சாப்பிட.
வாயா, ஒன்ன பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கோம். அட இன்னும் சாப்பிடலையே நீங்க. சாப்பிட்டுருப்பீங்கன்னு தான் நினைச்சுக்கிட்டு வந்தேன்.
எங்கண்ணே போனை அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் தா வரேன் இந்த வரேன்னு வரவே இல்லை. ஆக்கி வச்சுட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது. அதான் சரி மொத்தமா எடுத்துட்டு வந்தேன், தோட்டத்திலே வச்சு போட்டுடலான்னு. வாங்க வாங்க வந்து உட்காருங்க, சாப்பிடுவீங்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கனே. வீட்டுக்கே வரல பாருங்க, இங்கேயே இருந்துட்டீங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, வருவோன்னு தான் பார்த்தேன். அப்புறம் தான் மச்சான் தான் தோட்டத்துக்கு வாங்க போயிட்டு வருவோன்னாரு. அதான் சரின்ட்டு மாப்பிள்ளையோட வந்து தோட்டத்துக்கு வந்துட்டு இதான் சாப்பிட்டுட்டு இந்த இனிமே தான் வரணும்.
சரி சரி சரி. சாப்பாடெல்லாம் தடப்படலாம் பண்ணிருப்பீங்க போல இருக்கே.
நத்தை தானே தேடி பார்த்தோம், கிடைக்கல. அதான் சரி மத்தி மீன், அப்புறம் பாறை மீன் பொரிக்கிறதுக்கு முட்டை, அப்புறம் மட்டனு, அவ்வளோதானே.
சரி சரி, அப்ப நாட்டுக்கோழி அன்னைக்கு அடிச்சு நம்ம வீட்டுல அங்க சமைச்சிருவோம்.
ஐயோ வேணாம்ப்பா, நான் தான் பத்திரிக்கை வச்சுட்டு கிளம்பணும். அங்க வேற போன் அடிச்சுக்கிட்டே இருந்தா உங்க அண்ணி.
ஆமா ஆமா, வந்தோடனே அப்படியே நாங்க உங்களை விட்டுருவோம் பாருங்க. இன்னைக்கு ஒரு ராத்திரி அங்க வந்து தங்கிட்டு தான் போகணும். அப்படியே தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறது, நம்ம வீட்டுக்கு வராம. அப்படிலாம் நாங்க விட மாட்டோம்னு சொல்லிவிட்டோம்.
ஊர்ல இருந்து வரும்போது சுடுதண்ணியை காலில் கொட்டிட்டு தான் வருவாங்க, அப்பதானே உடனே ஓடலான்னு.
ஏமா அதெல்லாம் விட முடியாது, நம்ம வீட்டுல இருந்துட்டு தான் போகணும் ராத்திரி, அதெல்லாம் சொல்லிவிட்டேன்.
சரி சரி, சாப்பாடு ஆறுது, 3 பேர் சாப்பிடுங்க.
சாப்பிட்டியாமா?
இல்லனே, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சதுக்கு அப்புறம் சாப்பிடுவோன்னு தான் இருக்கேன்.
நீ இலைய போட்டு அங்கிட்டு சாப்பிடுமா?
ஆமாம்மா மகா, உட்காந்து சாப்பிடு.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு பரிமாறிட்டு நான் சாப்பிட்றேன், சாப்பிடுங்க.
எமாடி ரெண்டு பேத்துக்கும் கறி எதுவும் இருந்தா அள்ளி வை சாப்பிடட்டும்.
ஐயோ இருக்கட்டும் இருக்கட்டும், சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறேன்.
அண்ணே வைக்கிறேனே கொஞ்சம்.
மொத்தமா வச்சா மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்குமா, சாப்பிட முடியாது, பொறுத்து வாங்கிக்கிறேன்.
அண்ணே உங்களுக்கு?
சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன். வீட்லயே காலையில ரெண்டு இட்லியை சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அதுலயும் வேற இவ்வளோத்தையும் வச்சுட்டு இங்க இதுவே சாப்பிட முடியல. சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறேன்.
என் அண்ணனுக்கு இங்கே வந்தால் தான் நல்ல சாப்பாடு. அங்கே இருக்கும்போது ஒழுங்கான சாப்பாடு கூட இல்லை. பாவம் நல்லா சாப்பிடட்டும்.